எடுத்து கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து போட்டுட்டு அப்படியே பிரட்டுறதான் வேலை. இதில்
அப்படி எடுத்தேன்.
இந்த அப்படியே பொரியும். அடுத்த இது என்னென்னா பலாக்கொட்டை கறி, அதுவும் ரெடி ஆகி முடிச்சுட்டு இப்படி ஒரு இந்த வதங்க வடிக்கிட்டு பாருங்க, வித்தியாசம் காட்டும். இப்போ பொடி பொடியாக நறுக்கியாச்சு. இனி இஞ்சியும் பட்டிட்டு இப்போ பாருங்க முட்டையை அவிய விட்டுருக்கேன். முட்டையை நல்லா அவியறதுக்கு கொஞ்சம் வணக்கம் உறவுகளே. இந்த காணொலி ஒரு வித்தியாசமான காணொலி அமைய ஏண்டா இன்றைக்கு நாங்கள் குக் பண்ண போகிறோம், சமைச்சு பார்க்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னா முட்டை கறி தான் வைக்க போகிறோம். வணக்கம் உறவுகளே. இந்த காணொலி ஒரு வித்தியாசமான காணொலி அமைய ஏண்டா இன்றைக்கு நாங்கள் குக் பண்ண போகிறோம், சமைச்சு பார்க்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னா முட்டை கறி தான் வைக்க போகிறோம். இது எல்லாரும் வைக்கிற மாதிரி நார்மலான முட்டை கறியாக இருக்காது. என்ன வித்தியாசமாக செய்ய போகிறோம்டா, முட்டையை எடுத்து அவிச்சு போட்டு அதை என்ன செய்ய போகிறோம்டா, சோள மாவு விரட்டி போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்து போட்டு அதுக்கு பிறகு தான் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்ட்டு முழுமையாக இந்த காணொலியை பார்க்க போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சண்டை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அடித்துனுங்க. வாங்க காணொலிகளை போகலாம். என்னடா நீ சமைக்க போகிறேன்னு பார்த்தா நான் தான் சமைக்க போகிறேன். சில பல யூடியூப்பின் உதவியோடு இந்த காணொலி அமைய உள்ளது. எப்படி வரும்னு தெரியாது, ஏன்டா நான் சமைச்சதில்லை. ஸோ அம்மாவுக்கு இன்றைக்கு அம்மா சொன்னால் பஞ்சியாக இருக்குன்ட்டு, ஸோ நான் தான் சமைக்க போகிறேன். அம்மா கேளாது, ஸோ நான் தான் சமைக்க போகிறேன். அப்போ வாங்க போய் எப்படி சமைக்கலாம்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, முட்டையை அவிய விட்டுருக்கேன். முட்டையை நல்லா அவியறதுக்கு கொஞ்சம் உப்பை போட்டுட்டு தண்ணிக்க விட்டுருந்தா டக்காண்டு அவிஞ்சிடும். ஸோ முட்டை அவியுது. இனி மிச்ச வேலையெல்லாம் பார்ப்போம். பாருங்க எப்படி பொங்கி வருதுண்டு. ஓகே, இப்போ அவிஞ்சிட்டு நாங்கள் என்ன செய்யணும், இறக்கி போட்டு உடைக்க போகிறோம். பாருங்க, இப்போ வெங்காயம் மூண்டு பிரித்து வச்சாச்சு. அதே மாதிரி என்னத்துக்கு முட்டை கறிக்கு தேவையான உள்ளியும் இஞ்சியும் பிரித்து போட்டாச்சு. இனி வெட்டிட்டு இதை தாளிக்கிறதான் வேலை. அடுத்த வேலை ஒன்று ஒன்று அப்படியே வெட்டுவோம். முதலாவது வெங்காயத்தை வெட்டி என்ன செய்ய மாட்டேன், தாளிக்கிறதுக்காக சின்ன சின்ன வெட்டுறோம். அடுத்து என்ன வெட்ட போகிறோம்டா, இந்த உள்ளியை வெட்டிட்டு என்ன தேவை இஞ்சியும் வெட்டிட்டு இடிக்க போகிறோம். உருளை உலக்கில் போட்டு இப்போ குட்டியாக உருளை உலக்க வருது, அதையும் காட்டுறேன் பாருங்க. இப்போ இஞ்சியும் உள்ளியும் போடுறதுக்கான மெயின் ரீசன் இந்த கொலஸ்ட்ராலுக்கு கட்டுப்பாட்டில் வைக்கிறது தான் இஞ்சியும் இந்த உள்ளியும் போடுவாங்க. இப்போ மோஸ்ட்டாக எல்லோரும் பயன்படுத்துவாங்க. வீட்டிலேயே தான் பயன்படுத்துறது. எப்படியாவது வாங்கி வச்சிடுறது. ஏன்டா நடுவாக நான்வெஜ் சாப்பிட்றபடியா. ஸோ கொழுப்புகள் பிரச்சனை, கொலஸ்ட்ரால் பிரச்சனை என்ன வந்தாலும் உண்டு. ஸோ அதுக்கு தான் யூஸ் பண்ணுறது. இஞ்சியை கூட போடக்கூடாது. கூட போட்டால் என்ன செய்யணும்னா இஞ்சி இந்த டேஸ்ட் என்ன வேணும்னா டக்குன்னு பிடிபட்டுரும். பிடிபட்டோம்னா கறி ஃபுல்லாகவே இஞ்சின்ற டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த நான் இப்போ அப்புறம் முட்டை கறின்ற டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இதான் இஞ்சி மட்டுமே என்ன அளவாக போடணும். உள்ளி எவ்வளோ போடலாம், இந்த டேஸ்ட் அதை எடுத்து கொடுக்காது. இஞ்சி என்ன செய்யணும்னா அளவாக போடணும். கூட போட்டால் அந்த டேஸ்டியே கெடுத்துட்டு உணவுன்ட்டு. ஸோ அளவாக போடணும். அடுத்த இது என்னென்னா பலாக்கொட்டை கறி, அதுவும் ரெடி ஆகிருக்கு. இப்போ பலாக்கொட்டை பொரிச்சு சாப்பிட்றோம். பலாக்கொட்டை சோறு அதோட முட்டை குழம்பும் வைக்கிறோம். பாருங்க, அப்போ அவிச்சு போட்டு இப்போ பொரியல் நடக்குது பாருங்க. நல்லெண்ணெய் விட்டு தான் பொரிக்கும். இது அதுவும் பிரச்சனை. இப்போ தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா இன்னொரு பிரச்சனைன்றா. ஸோ அது நல்லெண்ணெயே பொரிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ சோளம் மாவு எடுத்துட்டேன். சோளம் மாவையும் தண்ணியும் லைட்டாக உப்பையும் போட்டுட்டு தூளையும் போட்டு மஞ்சள் தூளையும் போட்டு என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ ஒரு மாக்கலவை ஒன்று தயாரிக்கணும். என்ன துவைச்சி எடுக்கிறதுக்காக முட்டையை அப்படியே அவிச்ச முட்டையை எடுத்து என்ன செய்யணும், அதில் துவைச்சி போட்டு இப்படி ரஸ் தூளில் துவைச்சிட்டு என்ன செய்யணும்னா பொரிக்க போகிறேன். ஸோ இப்போ சோளமாக எடுத்துட்டேன். இனி ஒவ்வொரு ப்ரோசஸாக செய்வோம் வாங்க. இப்போ சோளமாக போட்டாச்சு. அடுத்ததாக இனி லைட்டாக உப்பும் போட்டு தூளும். இனி என்ன செய்கிறேன்டா, லைட்டாக உப்பு போடுறேன். அதே மாதிரி என்ன போடுறேன்னா மஞ்சள் தூள், அதே மாதிரி கொஞ்சம் தூளும் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்தோம். தண்ணி விட்டு கலக்க போகிறேன். லைட்டாக தண்ணி விட்டுட்டு ஆகணும் தண்ணி விட போகிறேன். சும்மா லைட்டாக அரை லிக்விட்டாக இருக்கணும். ஃபுல்லாக சொல்லிட்டாயும் இருக்கக்கூடாது, ஆகணும் லிக்விட்டாகவும் இருக்கக்கூடாது. இப்படி கலக்கிறேன். இப்போ அந்த கலர் எடுத்துகிட்டு இப்போ எப்படி வருதுன்ட்டு இப்படி பானி மாதிரி ஊற்றணும். இது வேசை இனி முட்டையை பொரிச்சிட்டு இதை துவைச்சி எடுத்துகிட்டு ரசத்தூளை போட்டுட்டு அப்படியே குழம்பு வைக்கிறதா மற்ற வேலை. இப்போ எண்ணெய் விட்டாச்சு. ஸோ ஃபோன் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதுக்கிடையில நாங்கள் துவைச்சி எடுத்து இதுக்குள்ள போடுவோம். முட்டையும் உடைச்சிட்டேன். அதை மாதிரி ரெண்டு முட்டையும் உடைச்சிட்டு இதுக்குள்ள துவைச்சி எடுக்க போகிறேன். இதுக்குள்ள போடுறேன். இதில் போட்டு இப்படி துவைச்சி எடுப்போம். ஒன்று ஒன்று அப்படியே ரெண்டையும் செய்வேன். இப்படியே துவைச்சி எடுத்துகிட்டு என்ன செய்ய போகிறோம்னா ரஸ்தூளையும் துவைச்சி எடுத்துகிட்டு அப்படியே ரஸ்தூள் போட்டாச்சு பாருங்க. தான் ரஸ்தூள் கடையில் வாங்கலாம். நீ என்ன செய்ய போகிறோம்னா அதை எடுத்து துவைச்சி இதில் போடுற வேண்டியது தான் வேலை. எண்ணெயில் எடுத்து கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து போட்டுட்டு இப்படியே பிரட்டுறது தான் வேலை. இதில் அப்படியே போட்டால் அப்படியே ஒட்டி பிடிக்கும். இது என்ன செய்யறேன்னா அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது தான் வேலை.
எண்ணெயில் போட போகிறேன். இதை வச்சுட்டு இந்த அப்படியே பொரியும் பாருங்க. கலர் மாறும் பாருங்க கொஞ்சம் இதால். இதே மாதிரி அடுத்ததும் போட போகிறோம் பாருங்க. இதே மாதிரி அடுத்ததையும் எடுத்து இப்படி தண்ணி அப்படியே நான் அதை எடுத்து வச்சதில் அப்படியே பிரட்டிட்டு என்ன செய்ய போறேன், அப்படியே தூக்கி கொண்டு அப்படியே அள்ளி ஊற்றணும். அப்படி அப்புறம் நல்லா படிக்கத்தான் இப்படியே எடுத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்டா, அதில் கொண்டே போட போகிறேன். இதை எடுத்து அப்படியே பிரட்டுற மட்டும் தான் வேலை. பிரட்டி போட்டு அப்படியே சுற்றி சுற்றி பிரட்டணும். எப்படி பொரிஞ்சு வருதுன்னு கலரை பாருங்க, எப்படி வருது பாருங்க, எப்படி கலர் ரெண்டு பாருங்க, என்ன கலரில் வந்துருக்குண்டு. இப்படி ரெண்டு முட்டையும் பொரிச்சு எடுத்து விட்டுட்டு இனி என்னண்டா அடுத்த இப்போ முட்டை இப்போ எல்லாம் பொரிச்சு வச்சாச்சு. இனி என்ன செய்ய போகிறோம்டா, கறி வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கணும் பார்ப்போம். தொடர்ந்து ஒன் பண்ணியாச்சு. இனி எண்ணெய் விடுவோம் லைட்டாக. இனி லைட்டாக எண்ணெய் விட்டாச்சு. இனி சீரகம் போடுவோம். பாருங்க சதம் கேட்குது. அப்போ சதம் கேட்க சரியாக சீரகங்களை போட சரியாக இருக்கும். சீரகம் போட்டாச்சு. இனி கருவேப்பிலையும் பம்பையும் போடணும். கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டு வதக்குறேன்.
அது போட்டு வதக்கிறோம். நல்லா மெதுவான ஹீட்லாம் வச்சுருக்கணும். லோ ஃப்ளேம்லாம் வச்சுட்டு இப்போ நார்மலாக வதக்கிட்டு இனி என்ன போட போகிறோம்னா வெங்காயம் போட போகிறோம். இந்த வெங்காயம் ஒன்று ஒன்றா போடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. கொஞ்சம் இதை கடைசியாக வைக்கணும் போடுறதுக்கு, அப்போ டேஸ்ட் பிடிக்கும். எல்லாம் வதங்கிட்டு இனி பால் விட போகிறோம். தண்ணியும் விடலாம், பால் விடலாம். பால் விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பால் விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மஞ்சள் தூள் லைட்டாக போட போகிறோம். அடுத்து என்ன விட போகிறோம்னா தூள் போட போகிறேன். ஒரு பெரிய ஸ்பூன் தூள் போட போகிறேன். பாருங்கள், இவ்வளோ ஸ்பூன் தூள் போட போகிறேன். இது நாங்களே அப்படியே திரிச்சது, கடையில் கொடுத்து வாங்கினதோடு இல்லை. ஸோ கொஞ்சம் ரப்பு கூடவே இருக்கும். லைட்டாக கிண்டி விடுவோம். காணுமோ காணாத வழியாக பார்ப்போம். இப்படி வந்துட்டு இப்போ என்ன கலரில் வந்துருக்கு. இனி என்ன செய்ய போகிறோம்னா உப்பு போட போகிறோம். எந்த அளவு உப்பு போட போகிறோம், இந்த அளவு காணும். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுவோம். இதை குழச்சி விடுவோம். அப்படி வந்துருக்குன்னு இதுதான் என்ன செய்ய போகிறோம்னா அந்த பொரிச்ச முட்டையை என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ள போட போகிறோம். இதோட முட்டைக்கறி ரெடி. பொரிச்ச முட்டைக்கறி ரெடி. முட்டை எடுத்து நாங்கள் அதை இப்படி ஒன்று போட போகிறோம். அப்படியே பாருங்க அப்படி இருக்குது. ஸோ போட்டுட்டு லைட்டாக கிண்டி விடுறோம் பாருங்க. அப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. இனி தேவை மசாலா தூள் போட போகிறேன். பாருங்க, மசாலா தூள் கொஞ்சம் இப்படி லைட்டாக தூவி விடுவோம்.
இப்படி கறி ரெடி ஆகிட்டுன்னு பாருங்க. அதுக்காக வாழையில வெட்டி வச்சோம். வாழையில சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பிளாட்டினம் கோப்பை எந்த கோப்பையில் போட்டு சாப்பிட்டாலும், இல்லை வந்து எந்த கோப்பையில் போட்டு சாப்பிட்டாலும் இந்த வாழையில சாப்பிட்ற மாதிரி வராது. ஸோ வாழையில எடுத்து வச்சுக்க இனி அம்மாவுக்கு வந்து சாப்பாடு போட சொல்லி போட்டு சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு அந்த டேஸ்ட் ரிவ்யூவும் கொடுக்க போகிறோம். எப்படி நான் சமைச்சது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு 5 பாயிண்ட்ஸில் எத்தனை பாயிண்ட்ஸ் வருதுன்ட்டு பார்க்குறதுக்கு ஆவலாக இருங்க. வாங்க தொடர்ந்து பார்ப்போம். பாருங்கள் சாப்பாடை புடுங்க சோறும் லாக்கோட்டை பொரியலும் அப்படியே பொரித்து முட்டைக்கறி வச்ச கறியும் பருப்பு கறியும் வச்சிருக்கு. அப்படியே வாழை இலையில போட்டு சுட சுட போட்டிருக்கேன். நீ சாப்பிடுவோம். இதே மடுத்து இந்த முட்டை கறி எப்படி இருக்குது இப்படி எடுத்து பருப்பு கொஞ்சம் எடுத்து அப்படி எடுத்தேன். அப்பா அப்படி எடுத்து இந்த ரம்பையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த முட்டையை எடுத்து வெள்ளைக்கரு மஞ்சக்கரு எடுத்துட்டு இதையும் எடுத்துட்டு அப்பா டேஸ்ட்டுண்டா டேஸ்ட்டாக. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. வாழை இலையில போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருங்க. அப்படியே எடுத்து பெட்டாக்கோட்டை கறிகள் பொரிச்சு எடுத்து எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. அப்பா கனவாதத்துக்கு பிறகு பேக்கோட்டை கறி கொடுத்தது. ஃபுல்லாத்தையும் முடிச்சுட்டு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஓகே, ஒரு உடப்பாங்க எப்படி முடிஞ்சிட்டேன்ட்டு. இப்படி ஒரு இன்னொரு காணொலியில் உங்களுக்காக இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன். என்ன ஒரு உணவு ஒரு கறி ஒன்று வைக்கிறது நீ ரிவ்யூ சொல்ல போகிறேன். இதை கொண்டு போட்டுட்டு இந்த ரிவ்யூவில் மிச்சத்தை தொடருவோம். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இப்போ ரிவ்யூ சொல்ல போகிறேன். நான் சமைச்சதுக்கு இந்த நானே ரிவ்யூ சொல்லுவான்னு இருக்கக்கூடாது. இப்போ ஓவரோலாக தான் சொல்ல போகிறேன் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ஸோ முதலாவது சோறு. சோறில் இந்த புழுங்கல் அரிசி தான் பாவிச்சோங்க. ஆனால் இது இந்த இப்போ முட்டை கறி இல்லாட்டி கருவாட்டு கறி என்னதுண்டா சிவப்பு வச்ச அரிசி அந்த சோறு, இல்லாட்டி வெள்ளை சோறு, வெள்ளை சோறுனா பொன்னி அரிசி அந்த சோறு செமையாக இருக்கும். இது எனக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. ஆனால் இதுதான் வீட்டை நடுவான் சமைக்கிறது. ஏன்னா காசுக்கு ஓகேவாக இருக்கும். ஸோ பரவாயில்ல, அது அது ஓகே, அது ஓகே, அதை விடுங்க. அடுத்தது கொஞ்சம் உரைப்பு காணாமல் ஆகிக்கிடந்தது. ஏன்னா நான் பொதுவாக வீட்டு உரைப்பு குறைவாக தான் போடுறேன். ஸோ இந்த உரைப்பு ஓகே. ஆனால் சில பேருக்கு நல்லா உரைப்பு தேவை, எனக்கு நல்லா உரைப்பு தேவை. ஸோ இது நான் தான் சமைச்சேன்னா நான் உரைப்பு குறைவாக தான் போட்டிருக்கேன். ஸோ அதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. உப்பு ஓகேவாக இருந்தது, உப்பு ஓகேவாக இருந்தது. ஸோ ஓவராலாக ஓகேவாக இருந்தது. ஏன்னா அடுத்தது இன்னும் மைனஸாக இருந்ததுன்னா முட்டை ஓகே 2 தான் போட்டது. ஸோ கறியில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் கிடக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் முட்டை கணக்காக போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நான் ஒரு 5க்கு ஒரு 3.3 கொடுக்கும், 3.3 இல்லை 3.4 கொடுக்கலாம். வேண்டாம், ஓகே, சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. அதுவும் ஓகேவாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் சாப்பிட கொடுக்குறாமண்டா முட்டைகள் கொஞ்சமாக கூட இருக்கும். 3-4 முட்டை போட்டிருந்தா தான் நல்லா ஓகே. பார்க்கவே ஒரு ஒரு சாப்பிடக்கு ஒரு சின்ன சின்ன துண்டு வந்தாலும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சோறும் வித்தியா மாதிரி இருந்தால் வேறு சோறு போட்டிருந்தா இன்னும் செமையாக இருந்திருக்கும். ஸோ இன்னொரு காணொலியில் இதே மாதிரி சமையல் காணொலியில் சந்திக்கும் போது உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.